நீங்கள் மலம்புழா போகும்போது ஃபேமிலியை போய் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட் சொல்கிறேங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பாலக்காடு மலம்புழாவில் கவான்னு ஒரு குட்டி ஐலண்ட் மாதிரி இருக்குங்க. அங்கே போயிருக்கீங்களா? சூப்பரான வியூஸாக இருக்கும் அங்கே பார்க்குறதுக்கு. அங்கே தான் நம்மளோட இந்த ஹோட்டல் இருக்குது. எனக்கும் அவருக்கும் மீல்ஸும் அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பரோட்டா வேணும்னா அதுவும் ஆர்டர் பண்ணியாச்சு. மீல்ஸு கூட பீட்ரூட் பொரியல், கீரை கூட்டு, ஊறுகாய், அது கூடவே சாம்பார், அதே மாதிரி மீன் குழம்பு, மோர், ரசம் எல்லாமே இருக்குதுங்க. அங்கே கொடுத்த மீன் குழம்பு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் எல்லாருமே நாங்கள் அது ஒரு ஒரு வாய் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ் ஃப்ரை தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பொடி மீன் தான் இதை சொல்லுவாங்க. இதுவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் முள் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். பரோட்டாக்கு சைட் டிஷ்ஷாக கிரேவி கொடுப்பாங்க. ஆனாலும் நம்ம வந்து பீஃப் கறியும் சிக்கன் கறியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பரோட்டா ரொம்ப சாஃப்டாக கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாகிடும். இன்னும் முடியலைங்க. இது கூடவே நம்ம கப்பையும், அதாவது நம்ம மரவள்ளி கிழங்கும் அதே மாதிரி மீன் குழம்பும் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த கப்பை ஒரு பிளேட்டுக்கு சிக்ஸ்டி ருபீஸ், அதே மாதிரி மீல்ஸுக்கு செவன்ட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த பொடி மீன் ஒரு பிளேட்டில் வந்து பன்னெண்டு பீஸ் இருக்கும், ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. உங்களுக்கு மீன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர் எல்லாமே எவ்வளோ டைம் கேட்டாலும் அவங்க தயங்காமல் கொடுக்குறாங்க. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் அந்த சைட் போகிறதா இருந்தால் ஒரு டைம் இந்த ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு பாருங்கள். நம்மளுக்கு ரீசனபிள் ரேட்டுமா இருக்கும், சாப்பாடும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இந்த வீடியோ இவ்வளோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணு.